ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் தமிழகத்தில் தொழில்துறைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தொழில் வர்த்தக சபை கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. கோவையில் நடைபெற்ற அனைத்து தொழில் வர்த்தக சபை கூட்டத்தில் கோவை, மதுரை, திருச்சி, சேலம் பகுதிகளைச் சேர்ந்த பனிரண்டு தொழில் வர்த்தக சபைகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த தமிழ்நாடு வர்த்தக சபையின் மூத்த தலைவர் ரத்னவேல், தமிழகத்தை தொழில்துறையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த கூட்டம் கூட்டப்பட்டதாக தெரிவித்தார். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான கூட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், ஜிஎஸ்டி மசோதாவில் சில சரத்துக்களை மாற்றுதல் தொடர்பாக மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் தமிழகத்தில் தொழில்துறைகளுக்கு ஐம்பது சதவிகிதம் முதல் எண்பது சதவிகிதம் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ரத்தினவேல் தெரிவித்தார்.
ரெண்டாயிரம் ரூபாய் கரன்சி கொடுக்கின்ற அதே நேரத்தில் ஐநூறு ரூபாய் புது நோட்டு கொடுத்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நூறு ரூபாயை அதிகமாக அச்சடித்து கொடுத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் யாருமே ஒரு பெரிய பிரச்சனையை சொல்லி இருக்க மாட்டார்கள். அதை தவிர இதிலே ஒன்றும் இல்லை. கணக்கிலே வைத்து வணிகம் செய்கின்றவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். கணக்கிலே பணம் வைத்திருப்ப வைத்திருக்காதவர்களை பற்றி வர்த்தக சங்கங்கள் பேசுவது.